ஒரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் விஜய். திமுக ஜெயிப்பதே கஷ்டம் என கதறிய அமைச்சர் நேரு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். முன்பெல்லாம் எங்கே ஒரு இடத்துல போனாலும் வந்து பார்த்திங்கன்னா அது திமுகவுடைய கூட்டம் அப்படின்னாலே ஏதோ ஒரு வகையில் ஆளுக்கு காசு கொடுத்து கோட்டரை கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்த அத்தனை பேரும் அவர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் முன்னாடி எங்களது சாதனையை பாருங்கள், நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அது மட்டும் இல்லை இந்த மாதிரி மகளிர்கள் செல்வதற்கான சைக்கிள் கொடுத்தோம், கலைஞர் டிவி கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு எங்களுடைய சாதனைகள் என்னென்ன, இப்போ உங்கள் எல்லாத்துக்குமான விடிவுங்கிறது எங்களால் தான் வந்திருக்குங்கிற அளவிற்கு பயங்கர பில்டப் கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தவங்க சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பேசுகிறதுனே தெரியல. ஏன்னா மக்கள் அனைவரும் காசு கொடுத்தா கூட நம்ம கூட்டத்துக்கு வராத அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்தில், இதற்கெல்லாம் காரணம் யார், இந்த சீமானும் இனி வரப்போகிற விஜய் பக்கமும் திருங்குற மக்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பொது உறுப்பினர்கள் அமைந்திருக்க அந்த திமுக கூட்டத்தில் பயங்கரமாக கதறி இருக்கார் அமைச்சர் நேரு அவர்கள். ஒரு பக்கம் பார்த்தா சீமான் நம்மளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் இந்த விஜய் வரன்னு வேற சொல்லியிருக்காரு, அவர் பக்கம் மக்கள் அலை திரும்புது. அது மட்டும் கிடையாமல் அதிமுக அடுத்த ஆட்சி எங்களது தான் அப்படின்னு தைரியமாக எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவு நல்லது செஞ்சாலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளை போட்டு பொழக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலுமே நம்ம அடி தான் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யலை. நம்ம இரண்டு முறை மட்டும்தான் தொடர்ச்சி முதல் முதலமைச்சராக இருந்திருக்கோம், அதன் பிறகு இருந்ததே இல்லை. அதனால் அடுத்த முறை எப்படியாவது நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிஎம் ஆகிறதுக்கான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடியும் அவர் கண்ணீர் மல்க அவருடைய வழிகளை பதிவு செய்ததை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. எதிரியே நம்மளை நினச்சி அச்சப்படுற அளவுக்கு வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி மூலம் நம்ம சொல்ல விரும்புவது. எதிரிகள் அச்சப்படும் அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். இன்னும் கட்சிக்குள் இருக்கிற பிரிவுகள் ஏதாவது என்ன இருந்தால் அதை கலந்து எறிந்து விட்டு நம் வளர்ச்சியை நோக்கி வந்துட்டோங்கிறத புரிந்து அடுத்து அந்த மக்களுக்கான பிரச்சனைகளில் இருந்து மற்ற விஷயங்களுக்கு முன்னோக்கி நகர்வதற்கான அத்தனை வேலைகளையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் சீமான் அவர்களை ஆட்சி அமர்த்த வேண்டும்ங்கிற அந்த ஒற்றுமை தமிழ் தேசியவர்களுக்கு மத்தியில் வந்தால்தான் இதற்கு விடிவு காலம் பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எத்தனை சாதிகளாக பிரிந்திருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி எப்படி மு க ஸ்டாலினை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தமிழர்கள் அனைவரும் தமிழ் உணர்வு கொண்ட அத்தனை பேரும் சீமான் முதல்வராக வேண்டும் என்று உழைத்தால் தமிழ் தேசியம் வெல்வது அப்படிங்கிறது ரொம்ப லாங்கலாக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது எனது நம்பிக்கை.